வணக்கம் நண்பர்களே. ஆசிய கிண்ணத்தின் பதினைந்தாவது போட்டி, சூப்பர் போரின் மூன்றாவது போட்டி இன்று Abudhabi ஜயத் மைதானத்தில் இடம்பெற போகிற இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டி எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த இரண்டு அணிகளுக்குமே மிக முக்கியமான போட்டி, கட்டாயமாக வெல்ல வேண்டிய போட்டி. தோற்றால் இன்னும் வாய்ப்பு இருக்கிறது இந்த இரண்டு அணிகளுக்கும் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு. ஆனால் வென்றால் அந்த வாய்ப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். குறிப்பாக இந்த இரண்டு அணிகளுமே தங்களது முதல் போட்டிகளில், சூப்பர் போரின் முதல் போட்டிகளில் தோற்று போயிருக்கின்றார்கள். இலங்கை பங்களாதேஷிடம், பாகிஸ்தான் இந்தியாவிடம். இரண்டு போட்டிகளும் மிகுந்த பரபரப்பான போட்டிகளாக அமைந்திருந்தன வெவ்வேறு காரணங்களுக்காக. ஆனால் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருந்தன. அந்த அதிகமான ஓட்டங்கள் துரத்திய இரண்டு அணிகளாலும் வெல்லப்படுகின்றன. எனவே இன்று நாணய சுழற்சி பிரதானமாக இருக்குமா, ஆடுகளத்தின் தன்மை, பழைய வரலாறுகள் ஆகியன முக்கியமாக இருக்குமா? இந்த கேள்விகளோடு தான் நாங்கள் இந்த போட்டியின் முன்னோட்டம் பற்றி பேச போகிறோம். வரலாற்றின் அடிப்படையில் இலங்கையின் ஆதிக்கம் அதிகம். அண்மைக்கால ஃபார்மின் அடிப்படையிலும் இலங்கையின் ஆதிக்கம் அதிகமாகத்தான் தெரிகிறது. கடைசியாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட ஐந்து போட்டிகளிலும் இலங்கை அணிதான் வென்றிருக்கிறது. அதை மட்டும் நாங்கள் காரணமாக வைத்துக் கொள்ள முடியுமா? இலங்கை அணியில் இன்று இடம்பெறப்போகின்ற மாற்றங்கள் என்ன? பாகிஸ்தான் அணியின் வியூகம் எப்படியாக இருக்கும்? Abudhabi ஜயத் மைதானம் எந்த அணிக்கு அதிகமான சாதகத்தன்மையை வழங்க போகிறது? இத்தனை விடயங்களையும் பார்ப்பதற்காக இன்றைய நாளிலும் Asian Cup preview with Taptap Send உங்களை அன்போடு அழைக்கிறது. டேப்டாப் சென்ட் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த வழிமுறை. காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் அனுப்புவதற்கான கட்டணம் இல்லை. எந்த ஒரு சிக்கல் சிரமம் இல்லாமல் தனியே ஆப்பை மட்டும் டவுன்லோட் செய்து நீங்கள் வெளிநாட்டில் உழைக்கும் பணத்தை இலகுவாக உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு அனுப்பலாம். இப்போது ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகள், அதுபோல யுஏஇ இங்கே இருந்தெல்லாம் நீங்கள் உழைக்கின்ற பணத்தை இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு அனுப்பும் போது நீங்கள் நம்பிக்கையாக அனுப்பலாம். அதுபோல நீங்கள் அனுப்புகின்ற பணம் உங்களது உறவுகளுக்கு முதல் தடவையாக இந்த A R V Loshan promo கோடை பயன்படுத்தி அனுப்பப்படுகிறது என்று சொன்னால் உங்களுக்கு சலுகைகளும் இருக்கின்றன. பல்வேறு பரிசுகளையும் வழங்குகின்றார்கள் டேப்டாப் சென்ட் மூலமாக. நீங்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து அனுப்புவதாக இருந்தால் ஆஸ்திரேலிய டாலர் முப்பது உங்களது அன்புக்குரியவருக்கு பரிசாக கிடைக்கும். யுஏஇ இருந்து சொன்னால் இருபத்தைந்து திர்ஹாம். கனடாவிலிருந்து நீங்கள் அனுப்புகின்ற பணம் உங்களது உறவுகளுக்கு போய் சேரும் போது இருபது கனேடிய டாலர்கள் பரிசாக கிடைக்கும். ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து பத்து பவுண்ட்ஸ், அமெரிக்காவிலிருந்து இருபது அமெரிக்க டாலர்கள், ஐரோப்பாவிலிருந்து பத்து யூரோ என்று சொல்லி இது உங்களுக்காக நீங்கள் முதல் தடவையாக இந்த A R V Loshan promo கோடை பயன்படுத்தி டேப் டேப் சென்ட் ஆப்பை பயன்படுத்தும் போது உங்களுக்கு கிடைக்கின்ற சலுகை. எனவே இன்னும் என்ன தாமதம்? இந்த ஆசிய கிண்ண சலுகையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டேப் டேப் சென்ட் மூலமாக மட்டுமே வெளிநாட்டிலிருந்து உழைக்கும் பணத்தை அனுப்புங்கள். அதுதான் உங்களது உழைப்புக்கான மரியாதை.
டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
அனைவரும் எதிர்பார்த்திருக்கின்ற இன்றைய இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முக்கியமான ஆசிய கிண்ண சூப்பர் போர் போட்டியின் விவரங்களுக்கு செல்வதற்கிடையில் இரண்டு முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. ஒன்று, பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை இப்பொழுது ஐசிசியிடம் முறைப்பாடு செய்திருக்கிறது உத்தியோகபூர்வமாக ஃபக்கார் ஜமானின் ஆட்டம் இழப்பு குறித்து.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற போட்டியிலே சஞ்சு சாம்சனிடம் பிடிகொடுத்து ஃபக்கர் ஜமான் ஆட்டமிழந்ததாக தொலைக்காட்சி நிறுவனத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அது குறித்து பல்வேறு சர்ச்சைகள் இருந்தன. இப்பொழுது உத்தியோகபூர்வமாக இந்த விடயத்தை எழுத்து மூலமாக பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. ஐசிசிக்கு இதை பற்றி விசாரிக்க வேண்டும், தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. இரண்டாவது விடயம், இன்று லக்னோ மைதானத்தில் ஆரம்பித்திருக்கின்ற இந்திய ஆஸ்திரேலிய ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டியிலிருந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக ஸ்ரேயாஸ் ஐயர் விலகி இருக்கிறார். இந்தியாவுக்கு இப்பொழுது கிரிக்கெட் சுற்றுலா வந்திருக்கின்ற ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான போட்டிகள் இரண்டிலும், அதாவது உத்தியோகப்பெற்ற நான்கு நாள் டெஸ்ட் போட்டிகள் இரண்டிலுமே ஸ்ரேயாஸ் ஐயர் தான் இந்திய ஏ அணியின் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். முதல் போட்டியில் பெரிய அளவில் அவர் சோபிக்கவில்லை, எட்டு ஓட்டங்களை மட்டும் பெற்று ஆட்டமிழந்திருந்தார். அதற்கு முன்னதாக இடம்பெற்ற திலீப் கிண்ண போட்டியிலும் அவர் மேற்கு ஜோன் அணிக்காக பன்னிரண்டு மற்றும் இருபது ஓட்டங்களை மட்டும் பெற்று ஆட்டமிழந்திருந்தார். எனவே இந்த போட்டியில் அவரது ஓட்டப்பெறுபவர்கள் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் குழாமிலே அவர் தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்கும் என்று கருதப்பட்ட வேளையில் தனிப்பட்ட அவசர மருத்துவ காரணங்கள் என்று சொல்லி அவர் விலகி இருக்கின்றார். அவரது குடும்பத்தாரில் யாரோ ஒருவருக்கு சுகவீனம் ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. எனவே இந்த போட்டியில் இந்திய ஏ அணிக்கு துருவ் ஜூரேல் தலைமை தாங்குகிறார். ராகுல் போன்ற சில முக்கியமான வீரர்களும் இந்த அணியில் இடம் பிடித்திருக்கின்றார்கள் தங்களது பயிற்சிக்காக. எனவே இந்த போட்டியின் ஸ்கோர் விவரங்களை இரவு நான் நேரலையில் வரும்போது உங்களுக்காக கொண்டு வருகிறேன். முன்பொரு காலம் இருந்தது, இந்தியாவும் இலங்கையும் தான் அதிகமான ஒருநாள் போட்டிகளில் ஒன்றையொன்று சந்திக்கின்ற அணிகளாக இருந்தன. அப்படி இல்லாத சந்தர்ப்பத்தில் இலங்கையும் பாகிஸ்தானும் அடிக்கடி போட்டிகளில் சந்தித்துக் கொள்ளும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இலங்கைக்கு பாகிஸ்தான் வரும், இல்லாவிட்டால் இந்த பாகிஸ்தானிலே யுத்த கலைவரம் இடம்பெற்று உள்நாட்டில் போர் இடம்பெற்றதன் காரணமாக போட்டிகள் தடைப்படும் வரை இலங்கை பாகிஸ்தானுக்கு சென்று நிறைய போட்டிகளில் ஆடி வந்தது. அதுக்கப்புறம் ஐக்கிய அரபு அமீரகத்திலும் நிறைய போட்டிகள் இருந்தது. ஆனால் அண்மை காலமாக இந்த இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டிகளும் தடைப்பட்டு போயிருப்பது போல தெரிகிறது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆசிய கிண்ண இறுதிப் போட்டிக்கு பிறகு இப்போதுதான் முதல் தடவையாக இலங்கையும் பாகிஸ்தானும் ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் சந்திக்கின்றன. அண்மை காலமாக இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் கூட அதிகமாக நடந்திருக்கிறது. இலங்கையும் பாகிஸ்தானும் சந்தித்துக் கொள்ளவில்லை என்பது ஆச்சரியமாக தான் இருந்தது எனக்கும் பார்க்கும்போது. இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட சந்தர்ப்பம் எங்கள் அத்தனை பேருக்கும் மனதில் மறக்காமல் ஞாபகம் இருக்கும். தசுன் சாணக்க தலைமையிலான இலங்கை அணி பாபர் அசாம் தலைமையிலான பாகிஸ்தான் அணியை வென்று ஆசிய கிண்ணத்தை தன் வசப்படுத்திக் கொண்டது. அதிலே பானுகோ ராஜபக்சவின் துடுப்பாட்டம் யாரால் மறக்க முடியாதது. அந்த அணியில் இடம்பெற்றிருந்த இலங்கை வீரர்கள் ஆறு பேர் இன்றைய நாளில் ஆடக்கூடிய வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. மறுபக்கம் பாகிஸ்தான் அணியை எடுத்துக்கொண்டால் அந்த அணியில் மூன்று பேர் ஆடக்கூடும், நான்கு பேர் குழாமிலே இருக்கின்றார்கள். அது எப்படி என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்பொழுது அண்மை காலமாக மைக் ஹெசனின் பயிற்றுவிப்பின் கீழும் சல்மான் அகாவின் தலைமைத்துவத்திலும் பாகிஸ்தான் அணி நிறைய மாற்றங்களை கண்டு வருகிறது. இலங்கை அணியும் சனத் ஜெயசூரியவின் பயிற்றுவிப்பிலே சரித் அசலங்கவின் தலைமையிலே ஒரு புதிய வெள்ளைப்பந்து அணியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பழைய வீரர்கள் பல பேர் தங்களை நிரூபித்து மீண்டும் அணியிலே இடம் பிடித்திருக்கின்றார்கள். ஆனால் இறுதியாக இடம்பெற்ற அந்த போட்டியை பற்றி நாங்கள் ஒரு தடவை பார்த்து விடுவது மிக பொருத்தமாக இருக்கும் இன்றைய போட்டிக்கு செல்வதற்கிடையில். துபாயில் இடம்பெற்ற அந்த இறுதிப் போட்டியில் இலங்கை முதலில் துடுப்படுத்தாடி நூற்று எழுபது ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை இழந்து பானுக ராஜபக்ச தான் அதிகப்படியான ஓட்டங்களான ஆட்டமிழக்காமல் எழுபத்தொரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். அவருக்கு துணையாக வனிது ஹசரங்கவின் இணைப்பாட்டம் மிக முக்கியமானதாக இருந்தது. இருபத்தொரு பந்துகளில் அவர் முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையிலான இணைப்பாட்டமாக ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டதோடு போட்டியின் போக்கு மாறியிருந்தது. ஆனால் அதற்கு பிறகு வந்த இணைப்பாட்டம் இன்னும் பல பேரால் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒன்று, பல பேர் மறந்து போயிருக்கின்ற ஒன்று.
பானுகவோடு இணைப்பாட்டம் புரிந்த சாமிக்க கருணாரத்ன. இதன் காரணமாக தான் இன்று சாமிக்கு அணிக்குள்ளே வரப்போகிறார் என்று சொல்லி பரவலான பேச்சு இருப்பதை நான் நேற்று சொல்லியிருந்தேன். இதுதான் காரணம் என்று குறிப்பிடவில்லை. ஆனால் அவர் இன்று சாமிக்கு ஆடக்கூடும் என்று சொல்லி பரவலாக சொல்லப்பட்டு வருகிறது. சாமிக்கவும் பானுக ராஜபக்சவும் சேர்ந்து அந்த போட்டியிலே புரிந்த இணைப்பாட்டம் முப்பத்தொரு பந்துகளில் இரண்டு பேரும் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சாமிக்க தன்னுடைய பங்குக்கு ஆட்டம் இழக்காமல் பதினான்கு ஓட்டங்களை எடுத்தார். சாமிக்க, வனிது ஹசரங்க இவர்களை தவிர தசுன் சானக்க, குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க மற்றும் மகேஷ் தீக்ஷன் ஆகிய ஆறு பேரும் இன்று ஆடக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மறுபக்கம் பாகிஸ்தான் அணி இந்த நூற்று எழுபத்தி ஓட்டங்களை இலக்காக கொண்டு ஆடிய விடையில் வரும் நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று தோல்வியை தழுவிக் கொண்டது இருபத்தி மூன்று ஓட்டங்களால். அந்த போட்டியிலே ஆடிய முக்கியமான தலைகள் பாபர் அசாம் மற்றும் முகமது ரிஸ்வான் ஆகிய இரண்டு பேருமே இப்பொழுது அணியிலே இல்லை. ஆனால் அந்த அணியிலே இடம்பெற்ற இரண்டு பேர் என்று நிச்சயமாக ஆடப்போகிறார்கள். நான்கு பேர் ஆடக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. நூற்றி எழுபத்தொரு ஓட்டங்களை இலக்காக கொண்டு ஆடிய அந்த பாகிஸ்தான் அணியில் அப்போது இருந்த தலைகள் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் ஆகியோர் இப்போது இல்லை. முகமது ரிஸ்வான் அந்த போட்டியில் அரைச்சதம் எடுத்திருந்தார். அந்த அணியிலே இடம் பிடித்து இன்றைய நாளிலும் ஆடக்கூடிய வாய்ப்பு கொண்டவர்களாக இருப்பவர்களை பார்த்தால் ஃபக்கர் ஜமான் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இறுதிப் போட்டியில் முதல் பந்திலே ஓட்டம் எதுவும் பெறாமல் பிரமோத் மதுஷானின் பந்து வீச்சிலே போல்டு செய்யப்பட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். போன ஹேட்ரிக்காக இருந்தார். பாபர் அசாமையும் ஃபக்கர் ஜமானையும் அடுத்தடுத்து பிரமோத் மதுஷான் வீழ்த்திய பிறகு அந்த ஃபக்கர் ஜமானை தவிர முகமது நவாஸ் மற்றும் ஹரிஷ் ராவ் இவர்களோடு இன்னும் ஒருவர் என்று ஆடக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது குஷ்தில் ஷா. இந்த நான்கு பேரும் பாகிஸ்தான் குழாமில் இருக்கிறார்கள். பாகிஸ்தான் வரும் நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு உருட்டப்பட்டது அந்த போட்டியிலே பிரமோத் மதுஷான் கதாநாயகனாக மாறியிருந்தார். நான்கு விக்கெட்டுகளை எடுத்தார். அவர் இப்போது குழாமிலே இல்லை. வனிது ஹசரங்கவுக்கு மூன்று விக்கெட்டுகள் கிடைத்தன, இருபத்தேழு ஓட்டங்களை கொடுத்து. அதுபோல சாமிக்க கருணாரத்ன கவனித்துக் கொள்ளுங்கள், நான்கு ஓவரில் பந்து வீசி முப்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மகேஷ் தீக்ஷணமும் இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை எடுத்தார். இன்று தீக்ஷண, சாமிக்க கருணாரத்ன இரண்டு பேரும் இலங்கை அணியில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஆடுவதற்கான காரணமாக இந்த விடயமும் பின்னணியில் கருதப்படும் என்பது நிச்சயமாக உறுதி. சாமிக்கவை பொறுத்தவரையில் அவர் ஓரளவு சிறப்பான ஃபார்மிலே உள்நாட்டு போட்டிகளில் ஆடியிருந்தார். இதுபோல இந்த Abudhabi போன்ற ஆடுகளங்கள் அவருக்கான பந்து வீச்சுக்கு சாதகத்தன்மையை வழங்கக்கூடியவை. வேகமும் நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்திலே வீசக்கூடிய ஒருவர், அதுபோல தேவையான ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒருவர். அது மட்டுமில்லாமல் தீக்ஷண தேவைப்படுவார் பாகிஸ்தானின் இடதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு எதிராக தன்னுடைய பந்து வீச்சை சிறப்பான முறையில் வெளிப்படுத்த. அதுவும் துனித் வெலாலகே அண்மை காலத்தில் காண்பிக்காத அந்த சிறப்பான ஃபார்மை தீக்ஷண ஓரளவு காண்பிக்கக்கூடும். விக்கெட்டுகளை எடுக்காவிட்டால் மூட்டங்களையாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்ற காரணத்தால் தீக்ஷண என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதுதான் பழைய வரலாற்றில் ஓரளவு எடுக்கப்படுகின்ற முக்கியத்துவமாக நான் கருதுகின்ற ஒரு விடயம். இலங்கை பாகிஸ்தான் அணிகள் இறுதியாக ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் சந்தித்துக் கொண்டது அந்த துபாய் போட்டி, ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டி. இதற்கு முன்னதாகவும் தொடர்ச்சியாக வந்த நான்கு போட்டிகளில் இலங்கை அணி வெற்றியிட்டிருக்கிறது. அதாவது இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட ஐந்து டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளிலும் இலங்கை அணி தன்னுடைய ஆதிக்கத்தை காண்பித்திருக்கிறது. இந்த ஆசிய கிண்ண இறுதிப் போட்டிக்கு முன்னதாக சூப்பர் போரில் இலங்கை அணி இலகுவாக ஐந்து விக்கெட்டுகளால் வென்றது. அதற்கு முதல் இலங்கையும் பாகிஸ்தானும் சந்தித்துக் கொண்ட ஒரு டுவெண்டி டுவெண்டி தொடர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற வேளையில் இலங்கை மூன்று போட்டிகளையும் வென்றெடுத்தது.
இறுதியாக பாகிஸ்தான் இலங்கையை வீழ்த்தியது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம். எனவே எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இரண்டு அணிகளும் இன்று சந்திக்கின்றன. வரலாற்றை மாற்றி போட வேண்டும் என்று பாகிஸ்தானுக்கு விருப்பம் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்திருக்கின்ற இருபத்தி மூன்று டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் பாகிஸ்தானின் கரம் தான் ஓங்கி இருக்கிறது. பாகிஸ்தான் பதிமூன்று போட்டிகளில் வெற்றி, பத்து போட்டிகளில் இலங்கை வென்றிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்து பதினேழுக்கு முதல் பாகிஸ்தான் அதிகமான போட்டிகளை வென்ற சந்தர்ப்பங்கள் உண்டு. அதில் இலங்கை ரசிகர்களுக்கு மிக மனவருத்தம் தந்த ஒரு போட்டி இருக்கிறது, யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இரண்டாயிரத்து ஒன்பது டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண இறுதிப் போட்டி இங்கிலாந்திலே வைத்து அப்ரிடியின் தலைமையிலான பாகிஸ்தான் அணி இலங்கையை வீழ்த்தியிருந்தது. அதுபோன்ற ஆதிக்கத்தை பாகிஸ்தான் அந்த வேளையில் செலுத்தியிருந்தாலும் இரண்டாயிரத்து பதினேழுக்கு பிறகு இலங்கை தான் அனைத்து போட்டிகளையும் ஐந்து போட்டிகளையும் வென்றெடுத்திருக்கிறது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரையில் டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அண்மை கால வியூகங்களை சரியான முறையில் உணராத இரண்டு அணிகள் என்று சொல்லக்கூடிய அணிகள் தான் இப்போது சந்திக்கின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதிலும் இலங்கை பாகிஸ்தானை வெள்ளி அடிப்பு செய்திருந்தது என்பதை சொல்கிறது. ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியிலும் இலங்கை வென்றதன் காரணமாக இலங்கைக்கு அந்த ஆதிக்கத்தன்மை இருந்தாலும் கூட இரண்டு அணிகளிலும் இருக்கின்ற மிக பெரும் குறைபாடாக பல பேர் சுட்டிக்காட்டுவது பந்து வீச்சு இன்னும் முழுமை பெறவில்லை. பாகிஸ்தானின் மத்திய வரிசை துடுப்பாட்டம் மோசம், இலங்கையின் மத்திய வரிசை துடுப்பாட்டமும் மோசம். எனவே கிட்டத்தட்ட ஒரே விதமான பலவீனங்களை கொண்டிருக்கின்ற இரண்டு அணிகள் இன்று தங்களுடைய பலவீனங்களை துடைத்தறிந்து கொண்டு அண்மையில் கண்ட இரண்டு தோல்விகள் தந்த காயங்கள் மற்றும் அவமானங்களை கழுவுவதற்காக இந்த போட்டியில் வெற்றியை எதிர்பார்க்கின்றன. இரண்டு அணிகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான சூழ்நிலையில் தான் போய்கொண்டிருக்கின்றன. அவதானித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானின் சல்மான் அலி யாகாவாக இருக்கலாம், இலங்கையின் சரித் அசலங்கவாக இருக்கலாம். தலைவர்களாக அவர்கள் ஜொலித்து தெரிவதற்கு அவர்களுடைய துடுப்பாட்டம் உதவ வேண்டும். இரண்டு பேரது துடுப்பாட்டமும் தங்களது அணிகளுக்கு பெரிய அளவில் பலத்தை தருவதாக இல்லை. சில முக்கியமான சிரேஷ்ட வீரர்களை அவர்கள் நம்பியிருக்க வேண்டியிருக்கிறது. பந்து வீச்சில் எங்கேயோ ஒரு ஸ்தானம் இரண்டு அணிகளுக்குமே சிக்கலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மாற்றத்தை செய்ய வேண்டுமா, இல்லாவிட்டால் கடந்த போட்டியில் ஆடிய அதே அணியை பயன்படுத்தலாமா என்பது இலங்கையை விட பாகிஸ்தானுக்கு அதிகமான உளைச்சலை கொடுத்திருக்கிறது. இந்திய அணிக்கு எதிராக முன்பு ஆடிய பாகிஸ்தானை விட மிகச்சிறப்பான ஆட்டத்தை பாகிஸ்தான் வெளிப்படுத்தி இருந்தது என்பது அவர்களுக்கு சந்தோஷத்தை தந்தாலும் என்ன அந்த குறை, என்ன காரணத்தால் இந்தியாவை வீழ்த்த முடியாமல் போனது என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். இலங்கை அணி மூன்று தொடர்ச்சியான வெற்றிகளோடு அன்பீட்டன் டீம்களில் ஒன்றாக இருந்தது. இப்போது இந்தியா மட்டும்தான் இந்த தொடரில் எந்த ஒரு போட்டியிலும் தோற்காத அணியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி வரக்கூடிய அதிகூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறது. இலங்கை அணி பங்களாதேஷ் அணிக்கு எதிராக கண்ட தோல்வியானது இலங்கை அணியை தடுமாற வைத்திருக்கிறது. இப்போது அந்த தோல்வி இலங்கையின் பலவீனங்களை அப்படியே பெரிதாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. இதனால் இலங்கை அணி அவசரமாக யோசித்து கிடைத்த இந்த இரண்டு நாள் ஓய்விலே நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டும். அந்த மாற்றங்கள் அவசரப்பட்டு செய்வதாக அமைந்திருக்க கூடாது, மாறாக பலத்தை வெளிப்படுத்துவதாக என்று பாகிஸ்தானை வீழ்த்துவதாக அமைய வேண்டும் என்று யோசித்திருக்கிறது. இலங்கை அணி முதல் மூன்று போட்டிகளில் வென்ற வேளையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் யார் ஒருவர் கை கொடுத்திருந்தார். முதல் இரண்டு போட்டிகளில் பத்தும் நிசங்க, அதுவும் முதல் போட்டியிலே காமில் மிஷார மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். மூன்றாவது போட்டியில் குசல் மெண்டிஸின் மிகச் சிறப்பான துடுப்பாட்டம் அனைத்து கவலைகளையும் மறக்க செய்தது. பத்தும் நிசங்கவும் தன்னுடைய ஆரம்பத்தை கொடுத்திருந்தார். கமிந்து மெண்டிஸும் தேவையான போது குசல் மெண்டிஸுக்கு ஒரு இடைப்பாட்டத்தை புரிந்திருந்தார். எங்களுக்கு தெரியும், ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக ஒரு பெரிய இலக்கொன்றை இலங்கை கடந்திருந்தது. நான்காவது போட்டியில் இலங்கையின் துடுப்பாட்டம் தடுமாறிய வேளையில் தசுன் சாணக்க கை கொடுத்திருந்தார். அது இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் உற்சாகம். காரணம், தசுன் சாணக்க அண்மை காலத்தில் அணியை விட்டு நீக்கப்பட வேண்டுமா இல்லையா என்பது பட்டிமன்றங்கள் வரை தலைப்பாக இருந்த ஒரு விடயமாக அமைந்திருந்தது. எனவே அவர் காப்பாற்றிக் கொண்டார். ஆனால் இலங்கையின் பந்துவீச்சை பொறுத்தவரையில் மூன்று போட்டிகளில் நாங்கள் அவதானித்து பார்த்தால் இலங்கை நம்பி இருந்தது மூன்றே மூன்று பந்து வீச்சாளர்களை தான்.
நுவான் துஷார, துஷ்மந்த சமீர, வனிது ஹசரங்க. நான்காவது ஐந்தாவது பந்து வீச்சாளர்கள் இலங்கைக்கு பெரும் வெற்றிடமாகவே தெரிகின்றார்கள். சரித் அசலங்க தன்னிடம் உள்ள வளங்களை பயன்படுத்த வேண்டும் என்று அந்த நான்காவது பந்து வீச்சாளராக பயன்படுத்தப்பட்ட முதல் போட்டியில் மதீஷ பத்திரன, அடுத்து மகேஷ் தீக்ஷண, மூன்றாவது போட்டியில் இலங்கை அணி உள்ளே கொண்டு வந்திருந்த துனித் வெல்லாலகே அவரை நான்காவது போட்டியில் இலங்கை கொண்டு வந்தது. அது அந்த இளம் பையனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்கு, தன்னம்பிக்கை கொடுப்பதற்கு. அதன் காரணமாக இலங்கை தோற்று போயிருந்தால் ரசிகர்கள் பெருமளவில் கவலைப்பட மாட்டார்கள். தோல்வி கவலைதான், ஆனால் துனித் வெல்லாலகே போன்ற ஒருவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். அவர் ஒரு மிக திறமையான வீரர். இலங்கைக்கு மூன்று துறைகளிலும் சகர்துறை வீரராக ஜொலிக்கக்கூடிய எதிர்காலத்துக்கான வீரர். அவருக்கான தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டியது அவசியம். ஆனால் ஐந்தாவது பந்து வீச்சாளர் இலங்கைக்கு பெரும் கோளாறாகவே இருந்து வருகிறது. தசுன் சானக்கு ஒரு சில ஓவர்கள் சிறப்பாக பந்து வீசினாலும் அவரை நான்கு ஓவர்கள் நாங்கள் முழுமையாக நம்பியிருக்க முடியாது என்று சொல்லி தெரிகிறது. சரித் அசலங்கவும் இதன் காரணமாக தான் கடந்த போட்டியில் அவருக்கு பதிலாக அந்த ஒரு ஓவரை கமிந்து மெண்டிசுக்கு கொடுத்தார். ஆனால் எக்கச்சக்கமான ஓட்டங்கள். எனவே இலங்கை இதற்கு ஒரு வழிவகை செய்ய வேண்டும். இந்த இடம் பெரும் பலவீனமாக இலங்கைக்கு தெரிகிறது உண்மை. துடுப்பாட்டத்தை எடுத்துக்கொண்டால் கமிந்து மெண்டிஸ் கீழே ஆக கீழே ஆடுகிறாரோ, அவர் சில வழிகளில் தேவையில்லையோ என்று யோசித்தால் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக வெற்றி பெறுவதற்கு கமிந்துவின் துடுப்பாட்டம் உதவி இருந்தது என்பது எங்களுக்கு மண்டையில் வந்து போகிறது. காமில் மிஷாரவின் துடுப்பாட்டம் கொஞ்சம் தடமாற வைக்கிறது. எனவே இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் போதுதான் நேற்று சரித் அசலங்க ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்த விடயத்தை நான் நேற்று நேரடியின் போது கொண்டு வந்திருந்தேன். இலங்கை இரண்டு மாற்றங்களை செய்ய உத்தேசித்திருப்பதாக, ஆனால் இன்னும் பதினோருவர் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று சொன்னார். அந்த இரண்டு மாற்றங்களாக அணிக்குள்ளே வரக்கூடியவர்களாக மகேஷ் தீக்ஷணவும் சாமிக்க கருணாரத்னவும் பெயரிடப்படுவார்கள் போல தெரிகிறது. எனவே அணியை விட்டு வெளியே செல்லக்கூடியவர்களில் ஒருவர் நிச்சயமாக துனித் வெல்லாலகே என்று தெரிகிறது. இந்த பாகிஸ்தான் அணிக்கு எதிராக துனித் வெல்லாலகே பயன்பட மாட்டார். மாறாக தீக்ஷண வரலாற்றின் அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு எதிராக சிறப்பாக ஆடியவர் என்று அவரை நம்பிக்கையில் கொண்டு வர பார்க்கின்றார்கள். அதுவும் ஆசிய கிண்ண போட்டி மிகச்சிறந்த உதாரணம். சாமிக்கவையும் பழைய வரலாற்றை வைத்துக் கொண்டும் இன்று Abudhabi ஆடுகளத்தின் தன்மையை வைத்துக் கொண்டும் இவர்கள் உள்ளே கொண்டு வர முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் சாமிக்கவை விட இந்த Abudhabi ஆடுகளத்தில் அதிக பொருத்தமாக மதீஷ பத்திரன இல்லாவிட்டால் பினுர பெர்னாண்டோ இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். நேற்று நான் இவர்களை பற்றி பெரிய அளவில் சொல்லியிருக்கவில்லை. ஆனால் இன்று ஆடுகள தன்மையை அவதானித்த போதும், அதுபோல சர்வதேச விற்பனர்கள் ஒரு சிலர் தெரிவித்த தகவல்களும், அங்கே Abudhabi யில் ஆடுகளத்தை பார்த்த இலங்கையின் முன்னாள் வீரர் ஒருவர் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த விடயம். அப்படி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக மதீஷ பத்திரவின் பந்து வீச்சு ஒரு புது எக்ஸ்பெக்டராக சில வழிகளில் இருக்கும். பாகிஸ்தான் அப்படியான பந்து வீச்சாளர்கள் இரண்டு பேரை சந்திக்க வேண்டியிருக்கும் ஒரே போட்டியில். நுவான் துஷார் ஆரம்பத்திலே, இடைநடுவே வந்து டெத் ஓவர்ஸில் மதீஷ பத்திரன வைட் பந்துகளை மட்டும் வீசாமல் இருந்தால் பத்திரன ஒரு மிகச்சிறந்த தெரிவாக இருப்பார். சாமிக்கவிடமிருந்து எங்களுக்கு துடுப்பாட்டம் மூலமாக ஓட்டங்கள் கிடைக்கும் ஒப்பீட்டளவில். ஆனால் சாமிக்கவும் பெரிய அளவில் துடுப்பாட்ட வீரராக கருதப்பட முடியாதவர் என்று நான் சில அடையாளங்களை, சில சான்றுகளை நேற்றைய நாளின் காணொலியில் நேரலையில் சொல்லியிருந்தேன். அவர் இன்னும் தன்னை துடுப்பாட்ட வீரராக எங்களுக்கு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் நிரூபிக்கவில்லை. கடந்த ஆசிய கிண்ண போட்டியில் பெற்றுக்கொண்ட பதினான்கு ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காமல் அவருக்கு ஒரு சின்ன சான்றிதழ் ஒன்றை கொடுக்கலாம், அவ்வளவுதான். எனவே இலங்கை அணி என்ன மாற்றத்தை செய்ய வேண்டும், யாரை மாற்ற வேண்டும்? என்னுடைய இரண்டு மூன்று தெரிவுகளை பாருங்கள். ஒன்று, இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசையிலே ஒரு சின்ன மாற்றம் ஒன்று செய்து மூன்றாம் இலக்கத்தில் கமிந்து மெண்டிஸை கொண்டு வந்து காமில் மிஷாரவை இந்த அணியை விட்டு வெளியே நீக்கிவிட்டு வனிந்து ஹசரங்க ஏழாம் இலக்கத்தில் ஆடுவதாக அவருக்கான துடுப்பாட்ட உயர்வு ஒன்றை கொடுத்துவிட்டு இலங்கை நான்கு பந்து வீச்சாளர்களில் நிரப்பலாம். வனிதுவிடமிருந்து ஓட்டங்கள் வர வேண்டும் அவசியமாக. அந்த நான்கு பந்து வீச்சாளர்களில் மகீஷ் தீக்ஷண, துஷ்மந்த சமீர, நுவான் துஷார நான்காவது ஒரு பந்து வீச்சாளர். இங்கே சாமிக்க வரலாம், ஆல்ரவுண்டராக உள்ளே வரலாம். ஜனித் இலங்கையை நண்பர்கள் நிறைய பேர் கருதுவார்கள். இப்போதைக்கு அவர் வேண்டாம் என்று வைப்போம். முதலாவது ஆப்ஷனாக இலங்கை மேலதிகமான ஒரு பந்து வீச்சாளர் என்ற போது அது மதீஷ பத்திரன, இல்லாவிட்டால் பினுர பெர்னாண்டோ. அப்படியும் இல்லை, சுழல் பந்து வீச்சுக்கு கொஞ்சம் சாதகத்தன்மை இருக்கிறது என்றால் அங்கே துனித் வெல்லாலகையும் போடுவது. ஆனால் அது இன்றைய நாளில் Abudhabi ஆடுகளத்துக்கு அவசியமற்றது என்ற அடிப்படையில் அந்த இடத்தை அப்படி விட்டு விடுவோம். காமில் மிஷார் தான் அணியை விட்டு நீக்கப்படக்கூடியவர், அவரோடு துனித் வெல்லாலகை நீக்கப்படுகிறார் என்றால் என்னுடைய எந்த தெரிவு இலங்கை ஏழாம் இலக்கத்தில் வனிந்து ஹசரங்கவை கொண்டு வர வேண்டும். டாப் ஆர்டர் நம்பி துடுப்படுத்த ஆட வேண்டும் மிகச் சிறப்பாக. இரண்டாவது ஆப்ஷன், இலங்கை கட்டாயமாக சாமிக்க கருணாரத்னவை கொண்டு வர போகிறது. நேற்று சரித் அசலங்க சொன்னது போல சாமிக்கவும் தீக்ஷணமும் ஆடப் போகின்றார்கள். எனவே இலங்கையின் பந்து வீச்சு பலம் பெறுகிறது. சாமிக்கவும் நம்பி நான்கு ஓவர்கள் கொடுக்கக்கூடிய ஒருவர் என்ற அடிப்படையில், இல்லாவிட்டால் நான்கு ஓவர்கள் இரண்டு ஓவர்களை அவர் எடுத்துக்கொண்டு இரண்டு ஓவர்களை தசுன் சாணக்கவும் பந்து வீசுவார். தேவைப்பட்டால் எங்கேயாவது யாருக்காவது அடிபடுதான் நேற்று சரித் கூட சொல்லியிருந்தார், தற்செயலாக எதிரணியின் துடுப்பாட்ட வீரர்கள் எங்களுடைய பிரதான பந்து வீச்சாளர்களை பதம் பார்த்தால் தனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, எனவே தான் பகுதி நேர பந்து வீச்சாளர்களை நம்பி இருக்க வேண்டியிருக்கும் என்று. Abudhabi ஆடுகளத்தை பொறுத்தவரையில் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுக்காது. ஆனால் பந்து சில இடங்களில் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை கொடுக்கும் தான், அது வழமையான ஆடுகளங்கள் போல. எனவே அதன் அடிப்படையில் கமிந்துவோ சரித் அசலங்கவோ எங்கேயாவது ஒரு ஓவரை பயன்படுத்தலாம் என்ற அடிப்படையில் இலங்கையின் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரை நுவான் துஷார, துஷ்மந்த சமீர, சாமிக்க கருணாரத்ன, வனிது ஹசரங்க, தீக்ஷண என்ற ஐந்து பந்து வீச்சாளர்கள் பிரதான பந்து வீச்சாளர்கள். தசுன் சானக, சரித் அசலங்க, கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் ஒரு சில ஓவர்களை எடுத்துக்கொள்ளலாம். எனவே இலங்கையின் துடுப்பாட்டம் கொஞ்சம் பலவீனமாகி போகிறது என்று சொல்லப்படும் போது அங்கே காமில் மிஷார தான் நீக்கப்பட வேண்டியவராகிறார். இந்த இரண்டு மாற்றங்கள் தான் இலங்கை அணி பெரிதாக கவனிக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். இதிலே தீக்ஷண என்று ஆடப்போவது உறுதி. அடுத்த இடத்தில் சாமிக்கவா, மதீஷ பத்திரனவா, பினுரு பெர்னாண்டோவா என்ற கேள்விதான் இப்பொழுது பிரதானமாக இலங்கை தேர்வாளர்கள் மத்தியில் இருந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. காமில் மிஷாரவை அதற்கிடையில் பறி கொடுக்க போன்றார்களா, இரண்டு போட்டிகளில் அவர் தடுமாறியதை அடுத்து என்ற கேள்வி வரும் உங்களுக்கு. ஆனால் இப்போதைய நிலையில் இலங்கை பரத்தை அறிந்து ஆட வேண்டும், ஆடுகளத்தின் தன்மை அறிந்து ஆட வேண்டும், அதுபோல எதிரியின் பரத்தை பார்த்து ஆட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மாற்றம் செய்ய வேண்டியதான் இருக்கும். ஏன் ஜனித் இலங்கையை முயலக்கூடாது? இது பல பேரது கேள்வி. எனக்கும் அந்த கேள்வி இருக்கிறது. ஒப்பீட்டளவில் ஜனித் இலங்கையின் வேகம் சாமிக்கவை விட குறைவானது. ஆனால் சாதுரியமாக பந்து வீசக்கூடிய ஒருவர். இந்த Abudhabi ஆடுகளத்துக்கு அவர் எவ்வளவு தூரம் பொருத்தமானவர் என்று தெரியாது. சில வேளைகளில் பாகிஸ்தானிய துடுப்பாட்ட வீரர்கள் இந்திய அணிக்கு எதிராக காட்டிய அதே ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தினால் ஜனித் போன்றவரின் வேகம் இன்றைய நாளில் பஞ்சராகிவிடும், அடித்து நொறுக்கி விடுவார்கள். எனவே அவரை நம்பி நான்கு ஓவர்கள் வீச முடியாது. அவர் மீண்டும் ஒரு பகுதி நேர பந்து வீச்சாளர் தான் உள்ளே வரப்போகிறார். எனவே அது இலங்கையின் பந்து பந்து வீச்சுக்கு எந்த ஒரு பலத்தையும் கொடுக்காது என்ற அடிப்படையில் தான் ஜனித்தை தவிர்த்து கொண்டு பார்க்கிறார்கள். மற்றபடி துடுப்பாட்டத்தில் குறை ஏதும் சொல்ல முடியாத ஒருவர் காமில் மிஷாரா, கமிந்து மெண்டிஸ், இப்போதைய நிலையில் சரித் அசலங்க ஆகியோர் கொடுக்கின்ற ஓட்டங்களை அவரும் எடுத்துக் கொடுப்பார். அதுபோல சாமிக்கை விட அதிகமான ஓட்டங்களை தான் எடுத்துக் கொடுப்பார். எனவே இந்த தெரிவு தான் இப்போதைக்கு இலங்கைக்கு குழப்பமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அநேகமாக இலங்கை தேர்வாளர்களின் அடிப்படையில் அவர்களது சிந்தனையிலிருந்து யோசிக்கும் போது அன்று சாமிக்கவும் மகேஷ் தீக்ஷணமும் உள்ளே வருகின்றார்கள். துனித் வெல்லாலகேயும் காமில் மிஷாரமும் தான் அநேகமாக அணியிலிருந்து வெளியே செல்ல போகின்றார்கள். சில வேளைகளில் காமில் மிஷார மூன்றாம் இலக்கத்தில் அப்படியே இருப்பதை உறுதிப்படுத்தி அந்த மூன்றாம் இலக்கத்தை மாற்ற வேண்டாம், மாறாக கமிந்து மெண்டிசுக்கு ஒரு ஓய்வை கொடுத்து பார்ப்போம் என்று இலங்கை ஒரு மாற்றம் ஒன்றை செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். எட்டு மணிக்கு இல்லாவிட்டால் ஏழு முப்பதுக்கு நாணய சுழற்சியின் போது நாங்கள் சரியான அணியை தெரிந்து கொள்ளலாம். பாகிஸ்தான் அணி கடந்த போட்டியில் இந்தியாவிடம் தோற்று போயிருந்தாலும் அவர்கள் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார்கள். முன்னைய இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் கண்ட தோல்வியை விட சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்கள் மாற்றம் இல்லாமல் களமிறங்கக்கூடிய எண்ணம் ஒன்று வருகிறது. ஆனால் பாகிஸ்தானிய விமர்சகர்களை பொறுத்தவரையில் இரண்டு பேரை பற்றி அதிகமாக பேசுகின்றார்கள். ஒன்று ஹுசைன் தலாத் உள்ளே வந்தது. அவர் வந்து பெரிய பலனுதவியை கொடுக்கவில்லை, வேகமாக அடித்தாடவும் இல்லை. அதை விட குஷ்டில் ஷாவை அணியிலே வைத்திருக்கலாம், அவர் வேகமாக அடித்தாடக்கூடியவர் என்று சொல்கிறார்கள். இல்லாவிட்டால் ஹசன் அலியை உள்ளே கொண்டு வர வேண்டும் பந்து வீச்சிலே. காரணம், ஷாஹீன் ஷா அஃப்ரிடி இரண்டு போட்டிகளில் மிகச் சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார். எனவே அவரை தனியே துடுப்பாட்ட வீரராக வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை. அவரை விட்டுவிட்டு ஹசன் அலியை கொண்டு வாருங்கள், சில வேளைகளில் விக்கெட் டேக்கிங் ஆப்ஷனாக அவர் இருப்பார் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஷாஹீன் ஷா அஃப்ரிடி என்னதான் இருந்தாலும் பாகிஸ்தானின் பந்து வீச்சுக்கு ஒரு உறுதியை கொடுக்கக்கூடிய ஒருவர். அப்படி இல்லாவிட்டால் பாகிஸ்தான் இன்னும் ஒரு துணிகர மாற்றம் ஒன்றை செய்யலாம். தலாத்தை வெளியெடுத்து அவருக்கு பதிலாக குஷ்டில் ஷாவை உள்ளே கொண்டு வராமல் அந்த இடத்திலே எட்டாம் இடத்திலே ஷாஹீன் ஷா அஃப்ரிடியை துடுப்படுத்தாட வைத்து இன்னும் ஒரு மேலதிக பந்து வீச்சாளர் ஹசன் அலியை உள்ளே கொண்டு வரலாம். இது பந்து வீச்சை பலப்படுத்தும், விக்கெட்டுகள் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்றை உருவாக்கும். பாகிஸ்தான் இதை செய்யுமா என்ற கேள்வி வருகிறது. பாகிஸ்தானிலும் மத்திய வரிசை துடுப்பாட்டம் மிக பெரும் கேள்விக்குறி. முகமது ஹரிசுக்கு துடுப்படுத்தாட வாய்ப்பே கொடுக்கப்படவில்லை கடந்த போட்டியிலே. அவர் மிகச்சிறப்பாக வேகமாக ஆடக்கூடிய ஒருவர். ஆனால் கடந்த போட்டியிலே நான் பரிந்துரைத்த ஒரு மாற்றம், அது பாகிஸ்தான் அணி உள்வாங்கிக் கொண்டது. நான் சொன்னதை அல்ல, அவர்களும் அந்த அதே ஐடியாவை உள்வாங்கிக் கொண்டார்கள். ஃபக்கார் ஜமானை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஃபர்ஹானோடு அனுப்பி மூன்றாம் இலக்கத்தில் சைம் ஐபை கொண்டு வந்ததன் மூலமாக மூன்று பேருமே ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். இது இலங்கைக்கென்று ஆபத்தானதாக அமையலாம். இலங்கை ஆரம்ப விக்கெட்டுகள் உடைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நுவான் துஷார், துஷ்மந்த சமீர் ஆகியோர் அதை சிறப்பாகவே இலங்கைக்கு கடந்த போட்டிகளில் செய்திருக்கின்றார்கள். துஷாரா கடந்த போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக கூட முதல் பந்திலே முதல் ஓவரிலே விக்கெட்டை எடுத்திருந்தார். எனவே அப்படியான ஆரம்பம் வந்து இலங்கைக்கு தேவை. இதன் மூலமாக பவர் பிளேயில் ஆதிக்கம் செலுத்தலாம். அதுபோல இலங்கை துடுப்படுத்தாட போது பத்தும் நிசங்க மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் பவர் பிளேயில் விக்கெட்டுகளை இழந்துவிடக் கூடாது, வேகமாக ஓட்டங்களை பெற வேண்டும். குசல் மெண்டிஸ் கடந்த போட்டியில் ஆடியதைப் போல, அதாவது வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் ஆடியதைப் போல அதே போன்று ஆடினால் இலங்கையின் வெற்றி உறுதிப்படுத்தப்படும். பவர் பிளே ஆதிக்கம் இந்த போட்டியில் மிக முக்கியமானதாக இருக்கும். ஆடுகளத்தின் தன்மை துபாயை விட அதிகமான ஓட்டங்களை பெறக்கூடியது என்ற அடிப்படையில் நாணய சுழற்சியில் வந்தால் இலங்கை வழமை போல செய்யக்கூடியது. முதலில் பாகிஸ்தானை துடுப்படுத்தாடி துடுப்படுத்தாட வைத்து இலங்கை துரத்தும். பாகிஸ்தான் நாணய சுழற்சியில் வந்தாலும் அதே போன்ற வியூகம் ஒன்றை தான் வகுக்கப் போகிறது. எனவே இலங்கை தற்செயலாக முதலில் துடுப்படுத்தாட வந்தால் எப்படி ஆடப் போகிறார்கள், யார் நின்று நங்கூரம் பாய்ச்சுவது, யார் அடித்தாடுவது என்ற ஒரு இடத்தை அவர்கள் சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளின் வரலாறு இலங்கைக்கு சாதகமாக இருக்கிறது. கடைசி ஐந்து போட்டிகளையும் இலங்கை தொடர்ச்சியாக வென்றிருந்தாலும் இந்த ஷேக் ஜயத் மைதானம் Abudhabi யிலே இலங்கை அணி இதுவரை காலமும் பாகிஸ்தானை ஒரு தடவை தானும் வீழ்த்தியதில்லை.
ஏனைய அணிகளுக்கு எதிராக இலங்கை ஐந்து போட்டிகளை வென்றெடுத்திருக்கிறது. பாகிஸ்தான் அணிக்கு எதிராக சந்தித்த மூன்று போட்டிகளிலும் தோற்று போயிருக்கிறது. எனவே இன்று Abudhabi யிலே இலங்கை பாகிஸ்தானை Abudhabi யிலே வைத்து வந்த முதலாவது சந்தர்ப்பத்தை சாதனையை உருவாக்கப் போகிறது போல தெரிகிறது. இலங்கையின் பலம், மனவலிமை இரண்டும் பாகிஸ்தானை விட ஒப்பீட்டளவில் அதிகம். காரணம் என்னன்னு சொன்னால், பாகிஸ்தான் கடந்த போட்டியில் இந்தியாவிடம் தோற்றது ஒன்று. அண்மை கால இந்த கைகுலுக்கல் சர்ச்சை முதல் கடந்த போட்டியில் இடம்பெற்ற ஹரிஸ் ரவுஃப் மற்றும் ஃபர்ஹான் ஆகியோரது சர்ச்சை வரை ஏராளமான சர்ச்சைகள் அவர்களை சூழ்ந்திருப்பதால் போட்டியிலே கவனம் செலுத்தக்கூடிய அந்த நிலைமை அவர்களிடம் இல்லை என்று சொல்ல தோன்றுகிறது. அந்த வீரர்கள் கொஞ்சம் கவனச்சிதறலே இருக்கிறார்கள். அதை ஒன்றுபடுத்த வேண்டியது மைக் ஹெசன் மற்றும் அணித்தலைவர் சல்மான் அலி ஆகியோரது கடமை. அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் பாகிஸ்தான் அணியை வீரர்கள் போட்டிகளை கவனம் செலுத்துங்கள், வேறு விடயங்களில் கவனம் செலுத்தாதீர்கள் என்று அவர்களை கன்சன்ட்ரேஷனை மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதில் முக்கியமான பொறுப்பு பாகிஸ்தானின் மூத்த வீரர்கள் ஃபக்கர் ஜமான், ஷாஹீன் ஷாஃப்ரிடி, ஹரிஸ் ராவ் போன்றோருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. இலங்கை அணி ஒரு துடிப்போடு இருக்கிற அணி, அதுவும் முதல் மூன்று போட்டிகளை அவர்கள் வென்ற உற்சாகத்திலே இருக்கின்றார்கள். பங்களாதேஷ் அணிக்கு எதிராக கண்ட தோல்வி மட்டுமே இலங்கைக்கு ஒரு சின்ன பிரச்சனை. இந்த நாளில் வெல்ல வேண்டிய ஒரு தேவை இரண்டு அணிகளுக்கும் இருக்கிறது. தோற்றால் அவர்கள் அப்படி இருந்தபோது நெட் ரன் ரேட்டில் தப்பித்து உள்ளே வரலாம். வென்றால் உற்சாகமாக இலங்கை இந்தியாவை சந்திக்கலாம். அது இருபத்தி ஆறாம் தேதி இந்த சூப்பர் போரின் இறுதிப் போட்டியாக அமையும். பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷ் அணி. எனவே இந்த போட்டி அதன் முக்கியத்துவம் வெற்றி பெற வேண்டும் என்ற தேவையை உருவாக்கி இருக்கிறது இரண்டு அணிகளுக்கு. ஆசிய கிண்ணத்தின் முதல் போட்டிகள் போல அல்லாமல் அதற்கு பிறகு வந்த போட்டிகள், குறிப்பாக பிரிவு ரீதியிலான ஆட்டங்களின் கடைசி ஆட்டங்களும் சூப்பர் போரின் முதல் இரண்டு ஆட்டங்களும் நிறைய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த போட்டிகளாக அமைந்திருக்கிறது. எனவே துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமாக ஆடுகளங்கள் மாறிக்கொண்டு வருகின்ற சூழ்நிலையில் பந்து வீச்சாளர்களின் முக்கியத்துவம் இன்னும் அதிகமாக உணரப்படக்கூடிய போட்டிகளாக இவை மாறப்போகின்றன. குறிப்பாக இலங்கையின் ஆரம்ப பந்து வீச்சாளர்கள் இரண்டு பேரும் சிறப்பாகவே செய்திருந்தார்கள். கடந்த போட்டியில் நுவான் துஷாராவுக்கு கொஞ்சம் அடி விழுந்தது. எனவே இன்றைய போட்டியில் அவர்களையும் அதுபோல இலங்கையின் நிரந்தரமான நம்பகமான விக்கெட் டேக்கராக இருக்கின்ற வனிது ஹசரங்கவையும் இலங்கை அணி நம்பி களமிறங்க வேண்டிய தேவையும், அடுத்த இரண்டு பந்து வீச்சாளர்கள் பது பகுதி நேரமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் முழுமையான பந்து வீச்சாளராக வருகின்ற நான்காவது பந்து வீச்சாளராக இருக்கலாம், அவர்களது பங்களிப்பு இங்கே தேவைப்படும். முக்கியமாக இரண்டு அணிகளின் களத்தடுப்பும் இன்று கூர்ந்து நோக்கப்படும். களத்தடுப்புகளில் கடந்த போட்டிகளில் விட்ட சறுக்கல்கள், தவறுகள் ஆகியவற்றை முழுமையாக களைந்து கொண்டு ஆட வேண்டிய தேவை ஒன்று இரண்டு அணிகளுக்கும் இருக்கும். முக்கியமாக இன்றைய நாளில் அவதானிக்கப்படக்கூடிய விடயமாக இரண்டு அணிகளின் தலைவர்களது துடுப்பாட்டம், மத்திய வரிசை அவர்கள் எவ்வாறு கட்டியெழுப்பப் போகின்றார்கள் என்ற விடயம் பார்க்கப்படும். ஒப்பீட்டளவில் இன்று Abudhabi யில் இடம்பெறுகின்ற இந்த முக்கியமான போட்டியை பார்க்கும்போது நாணய சுழற்சியின் முக்கியத்துவம் இதர விடயங்களை தாண்டி இலங்கை அணி பாகிஸ்தானை விட கொஞ்சம் அதிகமான மன உறுதி, வரலாற்றின் மிக முக்கியமான அழுத்தம், இதுபோல இலங்கையின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் தொடர்ச்சியாக எல்லா போட்டிகளிலும் காட்டி வருகின்ற ஆதிக்கம் ஆகியவற்றோடு பலம் பொருந்திய அணியாக உள்ளே நுழைவது போல இருக்கிறது. பாகிஸ்தான் அணியில் ஒரு தெளிவான மேட்ச் வினர் இன்னும் கையை தூக்கி கொண்டு வெளியே வராத சூழ்நிலையில் அது இலங்கைக்கு இன்னும் அதிகமான சாதகத்தன்மையை வழங்கும் என்று எதிர்பார்க்கிறேன். இரவு எட்டு மணிக்கு இந்த போட்டி ஆரம்பிக்கும். ஏழு முப்பதுக்கு நாணய சுழற்சி. போட்டி முடிந்த பிறகு இதே போன்ற முக்கியமான விடயங்களை உள்ளடக்கி உங்களை நேரலையில் சந்திக்க காத்திருக்கிறேன். இன்றும் வெற்றி செய்தியோடு வருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்கள் இந்த போட்டி பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? எந்த அணிக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது? இது மற்ற அணிகளின் வாய்ப்புகளை எவ்வாறு பாதிக்கும்? இன்று மிகச் சிறப்பாக ஆடக்கூடிய வீரர் என்று நீங்கள் யாரை நினைக்கின்றீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸாக பதிவிடலாம். மறக்காமல் இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.